ஹல் ஹல் ஹல். கோமடி வந்துட்டேன், ஆட வந்துட்டேன், கூடியிருக்கும் உங்களுக்கு நான் வணக்கம் தந்துட்டேன். வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலில் நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலில் நிக்காதீங்க. பாதையை விட்டு விலகி பக்கமா உட்காருங்க உட்காருங்க.
பாதையை விட்டு விலகி நீங்கள் பக்கமா உட்காருங்க உட்காருங்க.
இப்ப வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்ப வந்தீங்களா?
ஓடி வந்தீங்களா?
இப்ப வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்ப வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? எங்க நடக்கும் நாடகம் பார்க்க ஓடி வந்தீங்களா? வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலில் நிக்காதீங்க. பாதையை விட்டு விலகி
நீங்கள் பக்கமா உட்காருங்க உட்காருங்க.
அருமையுள்ள பெருமையுள்ள ஆத்தாமார்களே, உங்க
அருமையுள்ள ஐயாமாரே அம்மாமார்களே, உங்கள் ஆறு வார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே.
அருமையுள்ள பெருமையுள்ள ஆத்தாமார்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்கள். என்ன பெத்த ஆத்தா
என்ன பெற்ற ஆத்தா
மார்களே,
மார்களே,
ஆயா மார்களே,
ஐயா மார்களே,
தாத்தா
தாத்தா பாட்டிகளே,
அருமையுள்ள பெருமையுள்ள ஐயாமார்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே.
அருமையுள்ள ஐயாமாரே அம்மாமார்களே, உங்கள் ஆறு வார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே.
அருமையுள்ள பெருமையுள்ள ஆத்தாமார்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே. அடே ஆத்தா, என்ன கூட இருக்குது.
ஆ
என்ன ரெண்டு மாசம் யாரும் நாடகம் இல்லையா?
ஆஹா
கட்டுமுடி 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 போயிட்டே இருக்க.
ஆமா,
இன்னைக்கு வந்திருக்க ஊர் எப்படிப்பட்ட ஊர் தெரியுமா?
என்
எப்படிப்பட்ட ஊர்? சொந்த ஊர் தான்.
சொன்னா தானே தெரியும்.
எனக்கு நாடகத்துக்கு வந்ததெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆ
இந்த உட்கார்ந்துருக்கு பாருங்க ஒரு கூட்டம், இதை நினைச்சுதான் கொஞ்சம் ஈர கொலையே நடக்குது, வேற ஒண்ணும் இல்லை.
அது பூரா உங்க கூட்டமா?
என் கூட்டமா எல்லாம் சொந்த பந்தம் தான், சித்தி பெரியம்மா சித்தப்பா.
ஆ இல்லை இல்லை, நீ அதான் பாரு, அங்க இருக்க கூட்டமெல்லாம் எங்களுக்கே சந்தேகமா இருக்குது.
ஆ ஆ எல்லாம் நம்ம சொந்தக்காரவங்க தான்.
ஆ ஆ
ஏன் இன்னைக்கு இவ்வளவு காசை கொடுத்து உள்ளூர்ல நாடகம் வச்சிருக்கா தெரியுமா?
ஆ
இவனும் நாடகத்துக்கு போறேன் போறேன்னு அந்த டீ கடை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வண்டி ஏறுறானே, இவன் முகரையும் ஒரு நாளைக்கு நம்ம பார்த்துருவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நாடகம்.
சரி சரி. ஓஹோ,
எனக்கு உங்களுக்கு தெரிஞ்சு ஆபத்து நாடகம் நினைக்கிறீங்களா?
அதுக்காக பார்த்துக்க வந்திருக்காங்க.
எனக்கு நான் அதெல்லாம்
ஆ
அல்லியா எப்பா நீ வேற சும்மா இருப்பா. நீ போட்ட போதைக்கு நீ பேசுவ, நாம போட்ட போதை இறங்கி.
அவர் அப்பா நீ சல்லி, அவர் புள்ளி.
ஆமா, இவன் நாடகத்துக்கு போறான்னு சொல்றானே, இவனை ஒரு நாளைக்காவது நம்ம ஊர்ல நாடகத்துக்குள்ள பாத்திரணும் அப்படின்னு பார்க்க வந்த கூட தான் இந்த கூட்டம்லாம்.
ஆ ஆஹா சரி,
எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிஞ்சு போச்சு.
எப்படி?
காலையில நீங்க சம்பளத்தை வாங்குறீங்களா வாங்கலையா அது எனக்கு தெரியாது.
சரி,
ஆனா என் மான மரியாதை போறது கன்ஃபார்ம்.
மாமியாரா?
முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். வேற என்ன?
ஆஹா, மாமியார் தான் சம்பளம் கொடுக்குமா?
அதான்
மாமியார் தான் சம்பளம் கொடுக்குமான்னு.
மாமியாவா கொடுத்தா வாங்கிட்டு போக வேண்டியதா, வேற என்ன பண்றது?
ஆ சண்டை பாவி, அதையும் விட மாட்டியா?
நல்ல சாப்பாடு அருமையான ஏற்பாடு.
ஆ ஆ
சாப்பிட்டாச்சுல? சாப்பிட்டாச்சு. நல்லா சாப்பாடு போட்டாங்க.
நல்லா சாப்பாடு
எந்த ஊர்லயும் கிடைக்காத சாப்பாடு இந்த ஊர்ல கிடைச்சிருச்சு.
கிடைச்சிருச்சு.
அப்புறம் நமக்கு என்ன வேலை? நல்ல சாப்பாடு.
போமா.
நான் போய் தூங்குறேன், உங்களுக்கு என்ன?
ஆ ஏய்
தூங்குறியா? அப்புறம் என்ன சோறை போட்டா போய் தூங்க வேண்டியதானே?
ஆ சரி சரி, அந்த வேலை செய்யும் முதல்ல நீ.
ஆமா, இன்னைக்காவது பரவாயில்ல, கூட்டம் எப்படி இருக்குது?
ஆ
ஒன்னு ரெண்டு மூணு அஞ்சு ஆறு திட்டு இருக்குது.
ஆ
இதே ஒரு பக்கம் திருப்பத்தூர் பக்கம் கேள்விப்பட்டிருப்பியா? திருப்பத்தூர் எப்படி நல்ல ஊர் தான்.
எப்படி எப்படி? ஆ
நானும் போய் கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேங்கிறேன்.
ஆ ஆ
நல்ல கூட்டம். நான் சரி நல்ல கூட்டம் நம்மளை நான் ரசிக்கிறாங்க நினைச்சுக்கிட்டே உட்கார்ந்துகிட்டு இருக்கிறேன்.
ஆ
அவங்க வாயையும் திறக்கல கையையும் திறக்கல.
ஆ
சரி நம்ம ஏதோ காமெடி பண்ணுவோம்,
எப்ப நானே தான் பார்ப்பாங்க, வாயை என்ன வந்துடுறாங்க.
சரி கையை தட்டுவாங்க வாயை ஈனி இழிப்பாங்க அப்படின்னு தான் பாக்குறது, வேற என்ன அப்படின்னு நம்மளும் காமெடி பண்ணுவோம் அப்படின்ட்டு காமெடி எல்லாம் பண்றேன்.
அது சண்டை.
ஒருத்தனும் சிரிக்கல.
சரி, சண்டைக்காரன் மாதிரி பார்க்குறாங்க.
சரி என்னடா அப்படின்னு பாக்குறேன். ஆ பந்தயம் ஃபுல்லா காரைக்குடிக்கு இந்திக்காரன் வேலைக்கு வந்திருக்கான்.
சரி.
பசு கடைக்கெல்லாம் திருப்பத்தூர்ல படுத்துட்டாங்க.
ஆ ஆ ஆ
ஆமா, பசு கடைக்கெல்லாம் திருப்பத்தூர்ல படுத்துட்டாங்க.
ஆ
சரி போற வரைக்கும் துணைக்கு ஒத்தையா படுத்திருந்தா அது பயம் வந்துரும்ல, தெரியாத ஊரு.
ஆமாம். ஆ
அதனால சரி துணைக்கு போகும்போது இங்கதான் நாடகம் நடக்குது, இங்கே படுத்து தூங்கணும்னு நினைச்சிட்டு போயிருக்கான்.
ஆ ஆமாம். அவங்க பின்னால.
ஆமா, இந்திக்காரன்லாம் வர வர வேலைக்கு நம்ம ஊருக்கு வந்துட்டான், நம்ம அவங்க ஊரை வேலைக்கு பார்த்து போறோம்.
ஆ ஆ
நான் என்ன சொல்றேன் தாய்மார்களா, நீங்க தாய்மாரல்ல எல்லாரும் சேர்த்தான் சொல்றது, நம்ம என்னைக்கு ஒழுங்கா வேலை செய்யலையோ அதனால உள்ள உள்ளூருக்குள்ள இந்திக்காரன் வந்துட்டான், நம்ம வெளியூரை தேடி போறோம்.
சரி. ஆ அப்படி சொல்லு. ஆ ஆ
அதனால நீங்க எல்லாம் ஒழுங்கா வேலை செய்யுங்க அப்படின்னு நான் சொல்றேன். தனியா பெண்கள்லாம் ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போகும்போது யாராவது கூட்டிட்டு போங்க, ஸ்நாச்சிங் நடக்குதான் காவல்துறை அதிகாரி வந்து சொல்லிட்டு போறாங்க. ஆமா, பார்த்து ஏதாவது போறாண்டா ரெண்டு பேர் மூணு பேர் அப்படின்னு போங்க. நீங்க அன்பளிப்பெல்லாம் ஒன்றும் கொடுக்க வேணாம். என்னமோ வெளிநா இதை பார்க்கலாம் பாக்குறிய, காலில் கிடக்கிறது கையில கிடக்கிறது தோடு மூக்குத்தி ஆ இந்த மாதிரி எடுத்து என்னப்பா ஆ காலில் கிடக்கிற செருப்பா ஆ போலீஸ் அதை தான் சொல்றேன்.
காலில் அடக்கிறது. ஏய் கொலுசுப்பா. ஆ
நீ ஒரு ஆள் போதுமே நீ அடி வாங்கி வச்சுட்டு போறதுக்கு.
ஏ காலில் கிடக்குறதுன்னு சொன்னாக்கா காலில் கிடக்கிறதுனா கொலுசு.
அது சரி, போதும் போதும்.
ஆ காலில் கிடக்கிறது இப்போ நான்.
காலை கிடக்க கை கிடக்கிறது முடிஞ்ச வரைக்கும் நீ உங்களால என்ன கொடுக்க முடியுமோ கொடுங்க.
ஆமாம்.
அடி உதையெல்லாம் இல்ல போலீஸ்.
ஆ
என்ன
கொடுக்குறவங்க கொடுங்க, அவங்க குனிஞ்சு கொடுப்பாரு.
இல்ல
அஜித் குமாருக்கு எல்லாம் இன்னைக்கு நடக்குமியா?
ஏ இல்லன்ட்டு வாங்க மேஸ்திரி. ஆத்தாடி நாடகம் நடக்கிறது நாற்பத்தஞ்சாயிரம் தான்.
ஆ ஆமா.
செலவு வந்து ஒன்றும் இல்லை, எடுக்கிறது வெறும் நூற்றி நாற்பத்தஞ்சு தான். உங்களோட நானும் இந்த ஏரியாவில் தெரிஞ்சாலும் தான் மூடிட்டு உட்காந்துருக்கிறேன்.
அது ஏன் செலவு? அது
எல்லாரும் அதே மாதிரி இருங்க, நாடகம் நல்லபடியாக நடக்குமா வேணாமா?
நடத்து நடத்து.
மேஸ்திரி வச்சு ஒரே பூசு தான், மொழுகு பூசு முடிஞ்சிடும்.
ஆ ஆ
பார்த்துக்க, இன்னைக்கு நல்ல மனுஷனா நிற்கிறேன், அதோட நீ அங்கிட்டு இருந்துக்க. ஆமா. ஆ சரி, இவங்க பேசுனா என் மைண்ட் அப்செட் ஆகுது. அதனால நாடகம் பார்க்க வந்த எல்லாரும் அமைதியா நாடகத்தை பார்க்கணும்.
ஆ சரி.
நீங்க நாடகத்தை எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் நாங்க நாடகத்தை நடத்துவோம்.
ஆமா. ஆமா.
நீங்க நூறு நாள் வேலை பார்க்குற மாதிரி படுத்து தூங்குனீங்கன்னா, நான் பப்புன் பவுடர் பையன் வெளியே பவுடர் போட்டு வந்துட்டேன்.
ஆ ஆமா.
கொடுத்த நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா க்ளோஸ் இதோட உங்களுக்கு.
போச்சு.
நீங்க நீங்க நாடகத்தை எப்படி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நாங்கள் நாடகத்தை பார்ப்போம்.
ஆ ஆ ஆ
நீங்க படுத்து தூங்குனீங்க, அதே மாதிரி நாங்களும் படுத்து தூங்க ஆரம்பிச்சிடும். வர போக வர போக அப்படி.
சரி.
ஏன் இந்த காதையை சொல்றேன் தெரியுமா?
ஆ ம
இன்னைக்கு வச்சிருக்க நாடகம் என்ன நாடகம்? மற்றபடி இந்த வள்ளி திருமணம் சத்தியமா அச்சமா இருந்தாலும் அப்படி வச்சிருந்தா கூட சரின்னு போயிடலாம்.
சரி.
இன்னைக்கு வச்சிருக்க நாடகம் பக்தி உள்ள நாடகம், பெண்களுக்குரிய நாடகம், மகமாயி நாடகம்.
பெண்கள் கூடிய நாடகம். ஆமா.
இதுல பாருங்களேன் ஒரு கதை ஒண்ணு.
ஆ
நான் அறந்தாங்கி பக்கம் நம்ம ஊரு நாடகத்தை பேசி நாடகக்காரர்களை வர சொல்லிட்டேன்.
சரி. ஆ
நாடகத்தை பேசி நாடகக்காரர்களை வர சொன்னேன் பாருங்க.
ஆ சரி.
நாடகக்காரங்க ஊருக்கு வந்துட்டாங்க. ஊருக்காரங்க என்ன சொல்றாங்க, ஏப்பா அஜித்து, உன்னை நம்பிதான் நாடகத்தை ஒப்படைச்சிருக்கிறேன்.
ஆ ஆமா.
நீ என்ன பண்ற, என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, நீ சாமி காலையில அழைச்சே ஆகணும்ட்டாங்க.
ஆ தெரியாது. சரி.
சரிண்ணே, நீ சாமி மட்டும் அழைக்கல, இன்னைக்கு வந்திருக்க ராஜபாட்டை கட்டி வச்சு உதப்பம்ட்டாங்க.
எந்த நாடகத்துல?
அதே மகமாயி நாடகத்துல.
மகமாயா?
ஆமா, இதே மகமாயி நாடகத்துல நான் ராஜபாட்டை கட்டி வச்சு உதப்பேன்னு சொல்லிட்டாங்க.
சரி. ஆஹா.
ஐயா அப்படிலாம் பண்ணாதீங்க, வந்திருக்க ராஜபாட்டு நல்ல ராஜபாட்டு, பதினாறு வருஷம் தொழில எக்ஸ்பீரியன்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ சரி.
நாங்களும் விடிய விடிய சாமி அழைக்கிறோம் அழைக்கிறோம் அழைக்கிறோம், சாமியே வரல.
ஆ சரி.
நான் ராஜபாட்டு பன்னெண்டு மணிக்கு என்ட்ரி ஆகுறாரு.
ஆ ஆ
ஏய் என்னடா அந்த ஊர்ல சாமி வரல, அப்படிப்பட்ட ஊர்ல நான் சாமி அழைக்கிறேன் அப்படின்னு சாமி அழைச்சிருக்காரு.
ஆ ஆ ஆ
அழைக்கிறாரு அழைக்கிறாரு, சாமி வரல.
சரி.
மணி பன்னெண்டாச்சு, ஒன்னாச்சு, ரெண்டாச்சு, மூணாச்சு, வரவே இல்லை.
ஆ வரல.
மணி அஞ்சு மணி ஆயிருச்சு.
ஆ
அஞ்சு மணி ஆகியும் சாமி வரல.
பரவாயில்லையே.
ஆஹா, அங்க ஊருக்காரவெல்லாம் வெறி கொண்டுட்டாங்க.
சரி.
இவனுக்கு வந்து வெறும் இதுல கல்லுல அடிக்கக்கூடாது, விளக்க மாத்து சாணி, விளக்க மாதிரி சாணி, செருப்பு.
ஆ
இன்னைக்கு இவங்க என்னடா நாடகத்தை முடிக்கிறாங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்காரவெல்லாம் நின்னுட்டாங்க.
சரி.
நின்ன உடனே சாமி அழைக்கிறோம் அழைக்கிறோம் வரல. மணி ஆறு மணி.
ஆ சரி.
ஒருத்தன் இருந்து சாமி ஆடி வர்றான்.
ஆ
அந்த ஆளுல கரகத்தை தூக்கி ஆடு ஆடுன்னு ஆட ஆடினோடனே அப்பா சாமி நீ யாரு அப்படின்னு கேட்டப்ப, அடே என்னைய தெரியலையா அப்படின்னா, அடே யாரா லூசு பயலே, ராஜபாட்டா இங்க பிசு வந்து வெட்டுறாரு அவன்.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா
அடே யாரா அப்படின்னு கேட்கிறேன்.
ஆ
அடே நான் தாண்டா உங்களை கூட்டிட்டு வந்த வேன் டிரைவரு, நல்லா இருப்பே, காலைல கவா கல்யாண சவாரி இருக்கேன், என்னை விட்டு தொலைங்கடா அப்படின்ட்டாங்க.
ஆ வேற்ற வேறு.
வேன் டிரைவர் வந்துட்டான் சாமியாடி.
சரி.
ஆக இன்னைக்கு நம்ம ஊர்ல மகமாயி நாடகம் வச்சிருக்கோம்.
ஆ ஆமாம் இருக்கு.
சாமி வரும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. பெண்கள்லாம் யாரும் வீட்டுக்கு போகாதீங்க.
ஆ
நீங்க போகணும்னு நினைச்சிய இல்ல, நீங்க நினைக்க மாட்டீங்க, போவீங்களா?
ஆமாம் போக மாட்டா போக மாட்டா.
போக
இன்னைக்கு நம்ம வந்திருக்கனால போக மாட்டாங்க.
ஆடவா நாடாத ஆட்டம்லாம் இல்ல. ஆ, அதனால பெண்கள்லாம் யாரும் போக மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதோட இருங்க. சரி, அதனால நாடகம் பார்க்க வந்திருக்க நீங்க எப்படி இருக்கணும்னா, நல்ல பாட்டா? என்ன பாட்டு? அத்தாடி என்ன உடம்பு பாடுவோமா? ஆ. கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க, காதால பாட்டுகளை கேட்டுடுங்க,
கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க, காதால பாட்டுகளை கேட்டுடுங்க.
சொன்னா போல அமைதியா இருந்துருங்க. கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க,
கண்ணாலே ரெண்டு கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க, ரெண்டு காதால பாட்டுகளை கேட்டுடுங்க.
பின்னாடி போகாதீங்க,
பின்னாடி போகாதீங்க.
பின்னாடி போகாதீங்க, ஓட்டு போட்டு பார்க்காதீங்க.
ஏய் இந்தப்பா பின்னாடி என்ன கொட்டாய போட்டிருக்கா, பின்னாடி போறதுக்கு?
அட ஒண்ணும் இல்லைங்க, நான் பின்னாடி போகாதீங்க ஓட்டை போட்டு பார்க்காதீங்கன்னு சொன்ன கதைலாம் வேற.
ஆ ஆமா.
ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இதே கோயில்ல நாடகம் வச்சிருக்காங்க.
ஆ
இது உண்மை, எல்லாருக்கும் இங்க எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன்.
ஆ தெரியும்.
ஏழு வருஷத்துக்கு முன்னாடியோ ஆறு வருஷத்துக்கு முன்னாடியோ கொரோனாக்கு முன்னாடி இதே ஊர்ல நாடகம் வச்சிருக்காங்க. நாடகம் வச்சவங்க என்ன பண்ணிட்டாங்க, சீட்டு கொட்டாயில கீத்து கொட்டாயின்னு சொல்லுவாங்க, கிடுகு கொட்டாயி, கிடுகு கொட்டாயில கொட்டாயை போட்டு நாடகத்தை நடத்தி இருக்கிறாங்க.
ஆ ஆ
நம்ம ஆளுங்க நேரா போத இவங்களுக்கு வந்த போதையில என்ன பண்றதுன்னு தெரியல.
தெரியல.
இன்னைக்கு ராஜ நடிகரா வந்திருக்க கும்பராஜா, யாரெல்லாம் எங்க அண்ணன் தான்.
ஆ ஆஹா
கும்பராஜா என்ன பண்ணிருக்காப்ல, வேக வேகமா சரி ஊர்ல கலவரம் நடக்குது அப்படின்னு சொல்லி சட்டப்பண்டெல்லாம் கலட்டி இந்த கொட்டாய் மூலையில சொருகி புட்டு இவர் போய் வேக வேகமா பவுடரை போட்டு என்ட்ரன்ஸ் வந்திருக்காரு.
ஆ ஆ சரி. ஆ
கோமாளி வந்துட்டேன்னு தான் வரணும்.
ஆ
இங்க கொட்டாயி நெருப்பு பிடிச்சி எரியுது.
ஐயோ.
இதே ஊர்ல நடந்தது. இன்னைக்கு நான் நாடகத்தை அன்னைக்கு கொடுக்கும் போது கொடுக்குறேன்.
ஆஹா ஆ ஆ
தம்பி எந்த ஊருன்னு கேட்டாரு. அண்ணே அரசம்பட்டி பக்கத்துல ஏனப்பட்டிங்கிறேன். தம்பி ஆபாத்தா காளி கோயிலான்னு கேட்டாரு.
ஆமாண்ணே, உங்களுக்கு எப்படிங்க இது தெரியும் அப்படிங்கிறேன். ஐயா ராசா, நான் நாடகமே வாங்கலை, வேணா விட்டுரு என்னை அப்படின்னாரு. ஆனா என்னண்ணே அப்படிங்கிறேன்.
ஆ ஆ
ஐயா நான் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அதே ஊருக்கு நாடகத்துக்கு வந்தேன்.
சரி.
வந்த இடத்துல கொட்டாய் நெருப்பு வச்சு கொளுத்திட்டாங்க.
ஆ
கொளுத்துனாலே என் பேண்ட்டு சட்டை எரிஞ்சு போச்சு.
சரி.
நான் ஊருக்கு வரும்போது வெறும் டவுசர் சட்டையோட வந்தேன்.
ஆஹா.
நீங்க இப்ப நாடகம் வைக்கிறீடானா எதோடா வரேன்னு கேட்கிறாரு.
ஆஹா.
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க அப்ப எல்லாம் பின்னாடி போனீங்க, கொட்டாயை கொளுத்தி விட்டீங்க, அது வேற கதை.
ஆ ஆமா.
இப்ப பின்னாடி போகாதீங்கன்னு சொல்றேன். ஏன் தெரியுமா?
ஏன்?
நேத்து தான் இந்த ஊர்ல கோழி பூசை நடந்திருக்குது.
சரி.
கோழி பூசை நடந்துட்டு எல்லா பயிலும் நல்லா நல்லா சாப்பிட்டுருப்பாங்க.
ஆஹா.
சாப்பிட்டா வயிறு கட்டுப்படி கட்டுப்படின்னு எல்லாம் கலக்கிருக்கும்ல.
ஆமா.
இது ஒரு ஊர்ல நடந்தது, அதையும் சொல்றேன்.
ஆ.
அது நம்ம ஊர் பக்கத்துல நடந்தது.
ஆ.
கடுபுடு கடுபுடு கலங்கிருச்சு வயலுக்கு. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கொட்டாய் பின்னாடி நல்லா மரமா இருக்கும்னு போய் அங்கிட்டு பேண்ட் வச்சுட்டு போயிட்டாங்க.
சரி. ஆ. ஆ. போச்சுடா.
பேண்ட் வச்சுட்டு போனாங்க, சும்மா போகல, ஒரு இடம் ரெண்டு இடமா நாலஞ்சு இடம் பேண்ட் வச்சுட்டு போயிருக்காங்க.
ஆ. சரி.
எவ்வளவு வயிற்றுச்சு தெரியுமா?
ஆ.
ஆமா, அப்படி நாலஞ்சு இடமா பேண்ட் வச்சுட்டு போயிட்டு அவங்க வாட்டுக்கு போயிட்டாங்க.
ஆ. சரி.
நான் பவுடரை போட்டு வெளியில வந்துட்டேன்.
ஆ.
டான்ஸுக்கார போய் நான் என்ட்ரன்ஸ் முடிக்க போறேன்.
ஆ.
அப்ப டான்ஸுக்கார பிள்ளை ஐயோ பப்புனுக்காரன் என்ட்ரன்ஸை முடிக்க போறான், நம்ம நல்ல வேலைக்கு போ, ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போயிட்டு வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுக்கு போக அந்த புள்ள அந்த பானை தூக்கிட்டு அப்படி ஒண்ணுக்கு இருக்கும் போது இந்த மசுறு முன்னாடி வந்து விழுக, சவுரி மசுறு.
ஆ. சரி. ஆ. ஆ. முசுர சபரி சடை. ஆ.
ஆ சாட இது என்ன மயிருக்குடா முன்னாடி கிடக்குன்னு சொல்லிட்டு பின்னாடி திருப்பி போட இந்த புள்ள போட்டதுக்கு அதுக்கும் குஞ்சம் முன்னா வச்சு கட்டியிருக்கும் போல இருக்கு.
ஆ. ஓஹோ. சரி.
கட்டின உடனே அந்த பீயில போய் அது விழுந்துருச்சு.
ஆ.
மசுறு பீயில போய் விழுந்தாக்கல நான் டப்பு டப்புன்னு உள்ள முடிச்சு ஆத்தாடி இதுக்கு மேல வேர்வை தாங்க முடியல, நம்ம உள்ள போகலாம் அப்படின்னு உள்ள முடிச்சுட்டு போறேன்.
ஆ. ஆ. ஆ.
இந்த புள்ள வந்து லலா லலான்ட்டு வந்துச்சு பாருங்க.
ஆ.
ஒரு ரவுண்டு ரவுண்ட் அடிச்சுச்சுல ஆல்ரவுண்டுக்காரன் மூஞ்சில இம்புட்டு பீ.
ஆ.
அது அந்த ஆல்ரவுண்டு நீங்க இல்ல, அதாவது பரவாயில்ல, பெட்டிக்காரன் மூஞ்சில இம்புட்டு பீ.
ஆ.
நீங்க இல்லைங்க, அது உதயகுமார் செத்து போயிட்டாப்ல.
ஆ. சரி.
மிருதங்கக்காரன் மூஞ்சில இம்புட்டு பீ. அதுக்கு மட்டும் வாசிக்க மாட்டிய?
சரிதான்.
ஏன் உங்க பீனா நாருமா? ஆமா, ஊராண்டு பீனா நாரும், உங்க பீனா மணக்குமா? இல்ல இங்க தெரியாம அதை கேட்கிறேன். அதுக்கு மட்டும் நீ வாசிக்க வேண்டியதானே?
ஆ.
ஆ, அவ்வளவுதான். ஏன்னா அன்னைக்கு நாளை எப்படி ஆகி போச்சுன்னா பீ நாடகம் ஆகி போச்சு.
ஆ.
அதனால இன்னைக்கு அப்படியெல்லாம் இருக்காது.
இருக்கா.
பின்னாடி போகாதீங்க,
பின்னாடி போகாதீங்க,
ஓட்டு போட்டு பார்க்காதீங்க.
என்னை போட்டு விட்டு பார்க்காதீங்க.
பின்னாடி இருந்து விடிய வரை இருந்து என்னென்ன நடக்குதுன்னு கண்ணால நாடகத்தை பார்த்துருங்க.
கண்ணாடி நாடகத்தை பார்த்திடுங்க, ரெண்டு காதால பாட்டுகளை கேட்டிடுங்க.
கலைக்கு மதிப்பு தரணும், நீங்க தமிழ்நாட்டு கௌரவத்தை காப்பாத்தணும்.
குடும்பத்தை காப்பாத்தணும்,
கலைக்கு மதிப்பு தரணும், நீங்க தமிழ்நாட்டு காப்பாத்தணும்.
கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க. அதனால அமைதியா இருந்து எல்லாத்தையும் நாடகத்தை பாருங்க.
ஆ ஆ
பார்க்கறது உங்க வேலைனா, படிக்கிறது என் வேலை.
ஆஹா ஆமா.
என் வேலையை நான் சரியா பாக்குறேன், உங்க வேலையை நீங்க சரியா பாருங்க. சரி, அதனால வந்திருக்கிறது யார் யாரு என்னென்ன அப்படின்னு நோட்டீஸை வாசிடுவோமா?
ஆ ஆ
வாசிச்சு வாசிச்சு என்ன பண்றது? புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா புலிவலம் பஞ்சாயத்து ஏனப்பட்டி கிராமம் அரசம்பட்டி அருமை அருகே அமைந்து கொண்டு அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ அருள்மிகு ஆவாத்தா காளியம்மன் கோவில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ நாடக மாமாயி நாடகம் அதிவிமர்சனம் நடைபெறும். இதில் நடிக்க இருக்க நடிகர்கள் தாங்களுக்கு தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் அறிமுகப்படுத்த வேண்டியது என்னோட கடமை என்று சொல்லிக்கொண்டு தென்னக மேடைகளில் வெற்றி முரசு கொண்டு வரும் நடிப்பரச நாயகன் அருமை சகோதரர் அம்பலகாரம்பட்டியைச் சேர்ந்த பி முருகேசன் அவர்கள் சிவன் நான் பெரிய நடிக்க காத்துக் கொண்டிருக்கார்.
காற்றில் மிதக்கும் ஒளியினிலே, கடலில் தவழும் அலைகளிலே, காற்றில் மிதக்கும் ஒளியினிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக, ஊரும் நதிகளும் எனக்காக. ஆ ஓ
அடுத்தபடியாக நடிப்பு நாயகி அருமை சகோதரி சொல்லி அருமை சகோதரி சோழையம்பட்டியைச் சேர்ந்த ஏ பி எழுவனாயி அவர்கள் இவருங்க மேடையிலே தெலுங்காய் பின் மகமாயாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கார்.
காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு தேவதை போலி நடந்து வர வேண்டும். அந்த திருமகளின் புன்னகையை பெற வேண்டும். அந்த திருமகளின் புன்னகையை பெற வேண்டும்.
அடுத்தபடியாக தனக்கென தானே வெற்றி முரசு கொட்டி வரும் அருமை சகோதரர் அன்பு சகோதரர் முளையைச் சேர்ந்த ஏ பி கும்பராஜா அவர்கள் இவருங்க மேடையிலே சேவ பெருமாள் சின்ன பெருமாள்.
காட்டில் பிறந்தவளோ முனிதான் கற்பனை படித்தவளோ, காட்டில் பிறந்தவளோ முனிதான் கற்பனை படித்தவளோ, சேற்றினில் வளர்ந்த தாமரையோ செவ்வந்தி பூசரமோ, இவ செந்தமிழே கொடியோ நிலாவென சிரிக்கும் மலர் கொடியா, பைந்தமிழ் இதழில் நடனம் தருவாய் வருகிற தலை குனிவா.
அடுத்தபடியாக ஒத்தக்கடையைச் சேர்ந்த அருமை அண்ணன் எஸ் பி ஆறுமுகம் அவர்கள் இவருங்க மேடையிலே அகத்தியர் அண்ணன் கோட்டை பெருமாளாக நடிக்க காட்டுகிறார்.
கடவுள் நினைத்தான் மனநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானது. திருமகளே நீ வாழ்கவே. அமளிய நினைத்தான் உறவை வளர்த்தேன் இரண்டும் உண்டானது. திருமகளே நீ வாழ்கவே, திருமகள் நீ வாழ்கவே.
அடுத்தபடியாக எங்களுக்கு பக்கமேளமும் பக்கபலமாகவும் பக்க வாத்தியங்கள் அமைந்து கொண்டிருக்கும் அருமையனார் வேலாயுதப்படியை சேர்ந்த we Alagappan அவர்கள் இவரங்களே ஹார்மோனியம் அண்ட் பின்பாட்டு.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவள் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவள் பொக்கிஷத்தை அள்ளி தருபவள். அம்மனிடம் காளி அம்மனிடம் வாழ வந்த அம்மனிடம் கையேந்துங்கள், அவள் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவள் பொக்கிஷத்தை அள்ளி தருபவள். அம்மனிடம் காளி அம்மனிடம் கையேந்துங்கள், அவள் இல்லை என்று சொல்லுவதில்லை. இல்லை என்று சொல்பவர்க்கு இல்லாதவர், காளியம்மன் இருக்கும் என்று சொல்பவர்க்கு வரமளிப்பவர். இல்லை என்று சொல்பவர்க்கு இல்லாதவர், அவள் இருக்கும் என்று சொல்பவர்க்கு வரமளிப்பவர். பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவள் பொக்கிஷத்தை அள்ளி தருபவள். இந்த அம்மனிடம் காளி அம்மனிடம் வாழ வந்த அம்மனிடம் கையேந்துங்கள், அவள் இல்லை என்று சொல்லுவதில்லை.
அடே ஆத்த, என்ன என்ன பண்ணியா என்ன பண்ணியா? அம்மனிடம் கையேந்துங்களா? நான் டெய்லி கட்டிங்க தான் ஏந்திரேன், ஒன்றும் கொடுக்க மாட்டேங்கிறேன்.
ஏய்,
அடுத்தபடியா சென்ற இடமெல்லாம் வெற்றி முரசு கொட்டியவரும் அருமை அண்ணர் அளவுக்குடி சேர்ந்த ஏ அழகுசாமி இவர் அவர்களே மிருதங்கம் அண்ட் டொப்பி அண்ட் டோலக் போட்டு சொல்லுங்க.
போதும்பா. ஆ, நல்லா வாச்சாப்லையா?
ஆ
அடுத்தபடியா ஆல்ரவுண்ட் ஆல்ரவுண்ட் மாஸ்டர், ஆல்ரவுண்ட் சக்கரவர்த்தி, சேந்தமங்கலத்தை சேர்ந்த எஸ்பி செல்
ஏய், சேந்தமங்கலத்தை சேர்ந்த அண்ணா இருக்குது.
வேலாயுதப்பட்டி பி செல்வம் அவர்கள் ஆள.
ஆல்ரவுண்டுக்கார, நமக்கு சீசன் முடிஞ்சாலும் நல்ல வருமானம் இருக்குது. ஆளு தேடிக்கிட்டே இருந்தேன், கிடைக்கவே இல்லை.
ஏன்?
ஆ, நம்ம பஸ் ஸ்டாண்ட் தேடிக்கு போயிட வேண்டியதுதான்.
ஆ,
டக்கு டக்குன்னு. அடுத்தபடியாக எங்களுக்கு தாயின் தந்தையுமாக விளங்கக்கூடிய அருமை அண்ணார் சேந்தமங்கலம் சேர்ந்த எஸ் சின்னகன் அவர்கள், இவர் நம்முடைய தாளம். இது என்னது?
அவ்வளவுதான், அவ்வளவுதான் வேலை.
உனக்கெல்லாம் காலையில நாலாயிரம் ரூபாய் சம்பளம், தலையெழுத்து என்ன பண்றது? அப்படி போயிட்டு இருக்கு. அடுத்த சீன் அமைப்பு அருமை அண்ணார் சேந்தமங்கலம் ஏ சின்னக்கண்ணு சீன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. சாப்பாடு அருமையான ஏற்பாடு, ஏற்பாடு செய்த விழா குழுவினர் அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி என்ற வணக்கம். அதுபோல எங்களுக்கு எங்களது நாடக அமைப்பு முளையூர் ஏபி கும்பராஜா சிரிப்பு நடிகர் அவர்களுக்கும் நன்றி. இந்த நாடகம் இல்ல, வேற எல்லா நாடகத்தையும் அவர்கிட்ட கொடுங்க. ஆனா நத்தத்திலேருந்து வர்றதான் சிரமம். என்னன்னு வேணும் பஸ் டிக்கெட்டு, ஆமா வேனு செலவு, எங்களை உசுரோட கூட்டிக்கிட்டு இருந்த வேன் டிரைவரு உங்களுக்கு நன்றி. உங்களுக்கு தான். அடே வேன் டிரைவரெல்லாம் நினைச்சா இப்ப வர வர பயந்து கடந்து வருது. இவங்க எல்லாம் வண்டி ஓட சொன்னா தண்ணியை போட்டு ஓட்டுறாங்க ஒண்ணு.
ஏய், நத்தத்துல இருந்து மழை, நத்தத்துல இருந்து மழை, விடாத மழை, பூரா ஜாமத்தை பூரா நனைஞ்சு.
ஆ? ஆமா, நத்தத்திலேருந்து நல்ல மழை, இங்க பேக்கு ஃபுல்லா நனைஞ்சு போச்சு, அப்படிதான் இருக்குது. இவங்க எல்லாம் தண்ணியை இப்ப வேலை இப்ப வேலை ஓட சொன்னா வச்சுக்கோங்க, நாடகத்துக்கு போய் நம்ம சொல்லிடுவோம், ஆ தம்பி நாளைக்கு நாடகம், அதனால வேணும் வேணும் அப்படின்னு சொல்லிடுவோம்.
ஆ
அவங்க என்ன பண்றது தெரியுமா?
ஆ
வண்டிக்கு ஃபுல்லா டீசல் போட்டு அவங்களுக்கு பெட்ரோலை போட்டுக்குவாங்க.
ஆ
நம்ம நிரப்பது ஏன்னா டான்ஸ்கார பிள்ளை இளவட்டமா இருக்கும், அப்படி சிரிச்ச முகமா போவோம், சிரிச்ச முகமா சீதேவியா போகும்னு வர்றது.
ஆ
அதனால அவங்க தண்ணியை போட்டு ஓட்டுறது. இதுல பாருங்க, நம்ம இங்கிட்டு எப்படி சொல்லலாம், பொண்ணுமலை பக்கம் நாடகம்.
எங்க? ஆ
நான் புதுக்கோட்டையிலேருந்து வேணு ஏறணும், இங்கேருந்து வேணு ஏறி போயிட்டேன்.
சரி. ஆ
போன உடனே என்ன ஆயிடுச்சு, வேன் டிரைவர் நேரா போத போதையில இவன் வண்டி எடுக்கிறான்.
ஆ ஆ சரி.
அப்போ நான் சொல்றேன், அடே லூசு பயலே, நீ நேரா போதையில இருக்க, நான் தெளிவா இருக்கேன், நீ வண்டியை ஏன்டா குடுறா, நான் ஓட்டுறேன்டா அப்படிங்கிறேன்.
ஆ ஆமா. ஆ ஆ
நீ பெரிய மசிறு உன்ட்ட நான் வண்டியை கொடுக்கணுமான்னு கேட்டான்.
ஆஹா.
சரி, எப்படியும் நம்மளை கொண்டு போய் சேர்த்துருவான், நம்ம எதுக்கு பின்னாடி கொண்டு போய் உட்காருவோம் அப்படின்ட்டு பின்னாடி போய் உட்கார்ந்துட்டேன்.
ஆ ஆ
பின்னாடி உட்கார்ந்தாங்களா கதை தெரியுது, முதவி போயிட்டே இருந்திருக்குது.
ஆமா. ஆ
அவனுக்கு ஏதோ தண்ணி கிடந்தது, வயக்காடு மாதிரி ரோடு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி
அவன் கம்மாக்குள்ள வண்டியை விட்டு இருக்கிறவன் ஃபுல்லா கம்மாக்குள்ள விழுந்து அந்த மாதிரி ஆகி போயிருச்சு அன்னைக்கு கூத்து.
சரி. ஆ ஆஹா.
அதனால வேன் டிரைவர் உயிரோட கூட்டிட்டு வந்த வேன் டிரைவர் அவரு ஏன் பயந்து பயந்து ஓடுற, நீ தானே கூட்டிட்டு வந்த, வெக்கமா இருக்கா? அப்படித்தான் இருக்க, பொண்ணா பார்க்க போறாங்க, வெக்கம்.
டிரைவருக்கு டிரைவர் நல்லா தெரியும்.
ஆ?
டிரைவருக்கு டிரைவர் நல்லா தெரியும்ல.
ஆமா, டிரைவர் சும்மா இருப்பான். ஆமா, அப்படி எங்களை யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கும் அருமையான அண்ணா யூடியூப்
A P S K media.
A P S K media அவர்களுக்கு நன்றி, நன்றி என்ற வணக்கம். எங்களுக்கு ஒளி ஒளி அமைப்பு அருமை அண்ணா ராஜேஷ் ஒளிபெருக்கி நிலையம் நிலையம் ஏனவட்டி.